அதே போன்று பார்த்தோமையானால் இந்த செவி ஏற்கக்கூடிய பண்பை நாம் வளர்த்து கொண்டோமையானால் அது உண்மையில் இறையச்சத்தினுடைய வெளிப்பாடு என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே நமக்கு பாடம் புகட்டுகிறான். அல்லாஹ் திருமறையிலே சொல்லும் பொழுது ஃபதக்கீர், நீங்கள் மக்களுக்கு அறிவுரை சொல்லுங்கள். இன் நஃபஅத்தி திக்ரா, நீங்கள் சொல்லக்கூடிய அறிவுரை மக்களுக்கு பயனளிக்கும் என்று சொன்னால் நீங்கள் மக்களுக்கு அறிவுரை சொல்லுங்கள். சயதக்கரு மையஹ்ஷா, நீங்கள் அறிவுரை சொல்லும் பொழுதெல்லாம் யார் இறைவனை அஞ்சுகிறாரோ, யார் இறைவனை பயப்படுகிறாரோ, யார் மறுமை சிந்தனையோடு இருக்கிறாரோ, யார் இறை பயத்தோடு செயல்படுகிறாரோ அவர் கண்டிப்பாக அறிவுரை பெறுவார் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே எடுத்துரைக்கிறான். அப்ப இந்த உலகத்தில் அறிவுரை சொல்லப்படக்கூடிய நேரத்தில் அந்த அறிவுரையை நாம் செவியேற்று நம்முடைய வாழ்க்கையில் நாம் கடைபிடிக்கக்கூடிய பண்பு இருக்குமேயானால் அது இறையச்சத்தின் வெளிப்பாடு என்று அல்லாஹ் சொல்லுகிறான். எவ்வளவு தகவல்கள் பாருங்க. செவியேற்கக்கூடிய பண்பை நாம் வளர்த்து கொண்டால் நம்மை நேர்வழி பெற்றவர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அதே போன்று செவியேற்கக்கூடிய பண்பை நாம் வளர்த்து கொண்டால் நம்மை அறிவு ஜீவிகள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். செவியேற்கக்கூடிய பண்பை நாம் வளர்த்து கொண்டால் நம்மை அல்லாஹ் இறையச்சவாதி என்று அல்லாஹ் நமக்கு பட்டம் சூட்டுகிறான். இத்தனை பண்புகள் நமக்கு இருப்பதோடு மட்டுமல்லாமல் இந்த செவியேற்கக்கூடிய பண்பை நாம் வளர்த்து கொண்டால் அல்லாஹ் இந்த இஸ்லாத்திற்கு மாபெரும் ஒரு வெற்றியை தருவதாகவும் அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே எடுத்துரைக்கிறான்.